திருவண்ணாமலையில் ஆடி கிருத்திகையொட்டி மாட வீதியில் வலம் வந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடியை தோளில் சுமந்து ஆனந்த தாண்டவம் ஆடி வந்து வழிபாடு செய்தனர். திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ வடவீதி சுப்பிரமணிய திருக்கோவிலில் ஆடி கிருத்திகையொட்டி முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கோவில் காவடிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் முருக பக்தர்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரத்தி ஓரு காவடிகளை ஏந்தியவாறு அண்ணாமலையார் திருக்கோவிலின் நான்கு மாட வீதிகளில் ஊர்வலமாக சுற்றி வந்து கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்று சொல்லி பக்தி பரவசத்துடன் நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து முருக பக்தர்கள் காவடியை வைத்து ஆனந்த தாண்டவமாடி மாட வீதியில் வலம் வந்து வழிபட்டனர்.